அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டும் இல்லாமல் தமிழக அரசாங்கத்தின் மூலமாக வெளியாகக்கூடிய அரசு வேலைவாய்ப்புகள் குறித்து நம்ம ஒவ்வொரு பதிவுகளாக நம்ம முறையாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தமிழ்நாடு அரசாங்கத்தின் மூலமாக வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக இன்றைக்கி ஒரு அறிக்கை வெளியாக இருக்குது. அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான டிஆர்பி மூலமாக என்னென்ன எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய டென்டேட்டிவ் அனுவல் பிளானர் இன்றைக்கி வெளியாக இருக்குது. எப்படி டிஎன்பிஎஸ்சியில் ஒரு வருடத்திற்கு நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் தோராயமாக ஒரு எக்ஸாம் அந்த என்னைக்கு வெளியாகும், அந்த மாதமும் அது என்ன போஸ்ட்டு, எத்தனை, அது என்ன விதமான போஸ்ட்டு, எவ்வளவு போஸ்ட்டு, அது என்றைக்கு ரிசல்ட் வரும் அப்படின்னு விடுவாங்க. தோராயமாக அனுவல் பிளானர்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோம் டிஎன்பிஎஸ்சிக்கு. அதே மாதிரி டிஆர்பி வெளியிட்டிருக்காங்க. ஸோ டிஆர்பி பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய அனுவல் பிளானர் இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் நம்மளுடைய டிஆர்பி உடைய டென்டேட்டிவ் அனுவல் பிளானர் 2024க்கு உண்டான இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டிஆர்பி மூலமாக 7 விதமான பதவிகளுக்கு எக்ஸாம் நடக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் இந்த மாதம் எக்ஸாம் நடக்குது. இந்த நடக்க வேண்டிய இருந்துச்சு ஜனவரி மாதம், அதை தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட் எவ்வளோ அப்படின்னா 1766 போஸ்ட்டு. எக்ஸாம் எப்போ நடக்குதுன்னா ஏப்ரல் 2024. ஆனால் இதுக்கு முதலையே இந்த மாதம் ஒரு எக்ஸாம் நடத்துகிற மாதிரி இருந்தாங்க. அது இந்த பெருவெள்ளம் காலமாக பிப்ரவரி மாதத்துக்கு தள்ளி போயிடுச்சு. அந்த எக்ஸாம் 2023இல் கால்ஃபர் பண்ணப்பட்ட போஸ்ட்டு. ஸோ இந்த செகண்டரி கிரேட் டீச்சருக்கு 1766 போஸ்ட்டுக்கு ஜனவரி மாதம் கால்ஃபர் பண்ணி ஏப்ரல் மாதம் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து assistant professors in government arts and science colleges and colleges of education, இதுக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் கால்ஃபர் பண்ண போகிறாங்க. அதாவது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்வியில் உதவி பேராசிரியர் பணியிடத்துக்கு. அதே மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள காலேஜஸ்க்கும் மொத்தம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, 4000 வேக்கன்சி இருக்குது. இந்த 4000 வேக்கன்சிக்கு ஜூன் மாதம் எக்ஸாம் நடக்க போகுதுன்னு போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu teacher eligibility test TAN TET exam paper 1 and 2வும் April மாதம் கால்ஃபர் செய்யப்பட்டு ஜூலை மாதம் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை எவ்வளவு போஸ்ட்டுன்னு சொல்லலை அவங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பிஜி அசிஸ்டன்ட் சொல்லக்கூடிய போஸ்ட்டு கிராஜுவேட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு பார்த்திங்கன்னா மே 2024 எக்ஸாம் அறிவிக்கை வெளியிடப்பட்டு இதில் 200 போஸ்ட்டு. இந்த 200 போஸ்ட்டுக்கு ஆகஸ்ட் மாதம் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப் அப்படின்னு ஒரு இதை க்ரியேட் பண்ணுறாங்க, CMRFனு. அது பார்த்திங்கன்னா அந்த 120 போஸ்ட்டுக்கு ஜூன் மாதம் எக்ஸாமுக்கு கால்ஃபர் செய்யப்பட்டு செப்டம்பர் மாதம் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா SCERT, அதில் பார்த்திங்கன்னா senior lecturer, lecturers, junior lecturers இந்த 3 போஸ்ட்டு பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் எக்ஸாம் கால்ஃபர் செய்யப்பட்டு டிசம்பர் மாதம் எக்ஸாம் நடக்கும்னு போட்டிருக்காங்க. இந்த சீனியர் லெக்சரருக்கு பார்த்திங்கன்னா 26 போஸ்ட்டும், லெக்சரருக்கு 103 போஸ்ட்டும், ஜூனியர் லெக்சரருக்கு 10 போஸ்ட்டும், ஆக மொத்தம் 139 போஸ்ட்டுக்கு செப்டம்பர் மாதம் அறிவிக்கை வெளியாகி டிசம்பர் மாதம் எக்ஸாம் வரும்னு போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா assistant professor in government law காலேஜ்லேயும் assistant professor in free law post காலேஜ்லேயும் மொத்தம் 56 விதமான போஸ்ட்டுக்கு நவம்பர் மாதம் எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணி பிப்ரவரி மாதம் எக்ஸாம் வந்து வைக்க போகிறாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு விதமான போஸ்ட் எண்ணிக்கை எவ்வளோன்னா 28 28 தான். இந்த அனுவல் பிளானர் வந்து முழுக்க முழுக்க டென்டேட்டிவ் தான். இதில் வந்து போஸ்டிங்கை வந்து அடுத்தவங்க சேர்க்கலாம், இல்லை குறைக்கலாம். இந்த அனுவல் பிளானரில் சேர்க்கவும் உரிமை இருக்குது அவங்களுக்கு, குறைக்கவும் உரிமை இருக்குது. அதே மாதிரி இந்த வேக்கன்சி பார்த்திங்கன்னா முன்ன பின்ன மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து TRB உடைய வெப்சைட்டில் இன்றைக்கி வெளியான இந்த 7 விதமான போஸ்ட்டு தான். இது என்ன அப்படின்னா நம்ம லாஸ்ட் இயரில் TRB வெளியிட்டதில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து கவர்மெண்ட் Engineering காலேஜில் போஸ்டிங்லாம் வந்து கால்ஃபர் பண்ணவே இல்லை. அதே மாதிரி லெக்சரர்ஸ் இன் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ்லேயும் அந்த எக்ஸாம் வந்து வைக்கவே இல்லை. அது குறித்தும் இதில் வந்து அறிவிக்கை வெளியாகலை. ஸோ நம்ம வந்து கடந்த வருஷம் டிஆர்பியில் வெளியிட்ட அனுவல் பிளானருக்கும் இந்த வருஷம் டிஆர்பியில் வெளியிட்ட அனுவல் பிளானருக்கும் எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி நம்ம ஒரு வீடியோ போடலாம். ஆனால் இதில் வந்து 7 விதமான பதவிகளுக்கு தேர்வு வைக்கிறாங்க. அதில் என்ன ஒரு நம்மளுடைய Diploma காலேஜில் உள்ள போஸ்ட்டுக்கும் பிஇ லெவலில் உள்ள காலேஜில் உள்ள போஸ்ட்டுக்கும் தனியாக எக்ஸாம் வைக்கலைங்கிறது தான் நம்மளுடைய ஒரு இது.
ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும், எந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா. ஸோ அடுத்து எதுவும் அப்டேட் பண்ணி ஆட் பண்ணுறாங்களா போஸ்ட்டை, இல்லை எவ்வளோ தானா அப்படின்னு தெரியலை. ஏன் அப்படின்னா கவர்மெண்ட் Diploma காலேஜஸ் உள்ள எக்ஸாமும் ரீசெண்டாக வைக்கலை, கவர்மெண்ட் Engineering காலேஜில் உள்ள போஸ்ட்டுக்கும் எக்ஸாம் வைக்கலை. அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த டிஆர்பிக்குன்னே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு சிலர் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி விட்டாங்க, ஸோ டிஆர்பியும் விட்டுருவாங்க அப்படின்னு நம்பிக்கையில் இருக்காங்க. இப்போ போய் இந்த மாதிரி விட்டாங்க அப்படின்னா அது அவங்கள ரொம்ப ஒரு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். வேக்கன்சி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதை மாற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக திரும்ப அவங்க டிஆர்பி வந்து அந்த கவர்மெண்ட் Engineering காலேஜ், Diploma காலேஜுக்கெலாம் போஸ்டிங்கை எக்ஸ்ட்ரா க்ரியேட் பண்ணி அவங்க விட்டால் நல்லா இருக்குங்கிறது தான் நம்மளோட இது. நம்ம என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் ஃப்யூச்சரில். Thank you.